Guru Peyarchi Palangal 2024-25 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 மே முதல் 2025 மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் 2024-25 வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது 100% மாறாது, ஒரு 50% அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2023-24 வரைக்கும், 24 மே 1ஆம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே 1, 2024, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 10 மணி 31 நிமிஷம் 36 வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 14, 2025, மே 14, 2025 மாலை 7 மணி 58 நிமிடம் 39 வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார்.
எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் 8ஆம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி 2025வது வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துக்கு இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுறதுனால யாராருக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி. எதிரியால் நன்மை, சுபவிரயம், புதிய தொழில் ஆரம்பம். அன்பான துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024-25 குரு பெயர்ச்சி பல புதிய அனுபவங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால், முதல் விஷயம் உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை, 9ஆம் பார்வை கிடைக்கிறது 8ஆம் இடத்துலேருந்து. 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரிகள் ஸ்தானம். எதிரிகள் மறைவதற்குண்டான வாய்ப்பு, எதிரிகளே இல்லாத ஆண்டாக இருக்க போகிறது. யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்த்து பேசுனாங்களோ அவர்கள்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். எதிரிகள் இல்லாததுனால நீங்கள் வச்சதெல்லாம் ஏதோ ஒரு நமக்கு பிடித்த ஒரு அரசியல் தலைவர் சொன்னது போல் நமக்கு இந்த எலெக்ஷனில் எதிரிகளை கண்ணு கெட்டின தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு சொன்ன மாதிரி இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு கண்ணு கெட்டின தூரம் வரை எதிரிகளே இல்லாமல் இருப்பாங்க. அதே சமயம் பண வருமானம் ஏற்படும், தன லாபம் அதிகரிக்கும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், குழந்தைகளுக்காக, குழந்தைகளின் மேல் படிப்புக்காக, குழந்தைகளின் திருமணத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சுப செலவுகள். ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது வந்து 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். அந்த 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 4ஆம் இடத்தையும் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் குரு பார்க்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள், ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம். சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கேன் சார், எனக்கு சம்பளமே பத்த மாட்டேங்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரில, நான் சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன், வியாபாரம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு வியாபாரத்தை துவக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த முயற்சியில் உங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொந்த வீடு வச்சிருக்கிறவாளுக்கு அதை மேலே எடுத்து கட்டுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சொந்த வீட்டில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் வீடு இல்லாதவாளுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகமும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது. ஏன்னா அவ்வளவு வேலை, 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. புதிய தொழில் துவங்குதல், புதிய வேலையில் சேருவது போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாகக்கூடிய நேரம் இது. குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஏன்னா சனி பார்வை இருக்கேன்ட்டு குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். குழந்தைங்க என்ன பிடிச்சிருக்கோ அவங்க சொல்கிறத கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மன வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் திருமணம் ஆன ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இது நாள் வரை உங்கள் வார்த்தைகளில் தவறான வார்த்தைகள் வந்துட்டு இருந்ததுன்னா இப்பொழுது நல்ல வார்த்தைகள் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு வேலையில் அமருவதற்குண்டான யோகம் ஏற்பட்டு, அதுவும் கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் ஃபாரின் போகலாம் சார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வருஷம் உங்களை தேடி வரும். இதில் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணுறவாளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஹாஸ்பிட்டலில் கடந்த ஒரு வருஷமாக ஹாஸ்பிட்டலில் படுத்து அவங்களுக்கு ஏகப்பட்ட செலவு, மருத்துவ செலவு, வயிற்றுல ஆப்ரேஷனு, நெஞ்சில் ஆப்ரேஷனு, முதுகில் ஆப்ரேஷனு, இடுப்பில் ஆப்ரேஷனு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அம்மாவுடைய ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும், மேலும் நல்லது நடக்கும், சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதை அர்ச்சனை பண்ணும் பொழுது நீங்கள் முருகனுக்கு பாலபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் விசேஷம். பாலபிஷேகம் பண்ணிட்டு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதே சமயம் நிறைய தான தர்மம் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் தான தர்மம் பண்ணணும்னா, கால் ஊனமுற்றவர்கள், வயசானவர்கள், நல்ல உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வயசான வாத்தியார்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையை அவங்களுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணக்கூடாது, அவங்களுக்கு போய் நீங்கள் சர்வீஸ் பண்ணணும். சார் நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் ஏதாவது வேலை பண்ணணுமா, உங்கள் வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு இருக்கா, நான் பண்ணித்தரேன் சார் அப்படின்னு அவங்கக்கிட்ட பவ்யமாக நீங்கள் கேட்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக, அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து யோகங்களும் கிடைக்கிறதுக்கு இந்த குரு பகவான் அர்ப்பணிப்போடு செயல்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.